ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதியும் சாருவும் நம்ம மாயா, தனா, கதிர் மூணு பேரும் கோவிலில் பேசிட்டு இருந்த விஷயத்த வீடியோ எடுத்து நேராக வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா, மாயா கிட்ட தனா சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நல்லபடியாக என்ன கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் நீ தான், அதே மாதிரி நான் என்னோட டோர்னமெண்ட்ல வந்து ஜெயிச்சா கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு என் அப்பா கிட்ட கேட்க சொன்னது நீ தான் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் கேட்ட ரகுராம் அந்த இடத்துல மாயா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. தனா வந்து தங்கிட்டு இருந்து பிரிச்சது நம்ம மாயா தான் அப்படின்னு. உடனே அந்த இடத்துல பத்மா எட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் என்னென்ன முடிவெடுக்க போறீங்க, இதோ நிக்காலே மாயா, இவ தான் உங்க பொண்ணை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருக்கா அப்படின்னதும் உடனே கோபப்பட்ட ரகுராம் வந்து இந்த பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் இதுக்கப்புறமும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு லாயருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா நேரா லாயர்கிட்ட ஃபோன் போட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னதும் லாயர் வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக வீட்டுக்கு வந்ததும் நம்ம தனா வந்து மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் மாயா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் ஃபோன் அடித்ததும் மாயா வந்து கட் பண்ணணும்னு நினச்சி தெரியாமல் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி கீழே வச்சதும் உடனே வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் தனாவும் கதிரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் நம்ம ரகுராம் வந்து லாயர் வந்ததும், இவளை நான் என் சொந்த பொண்ணாக சட்டப்படி தத்து எடுத்தேன், ஆனால் இப்போ சட்டப்படி இவளை என் பொண்ணு இல்லைன்னு ரத்து செய்ய போகிறேன், இவளை நிரந்தரமாக என் பொண்ணு இல்லைன்னு என்கிட்ட இருந்து பிரிச்சிடுங்க அப்படின்னதும் இதை கேட்ட தனா சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் மாயா ஜானகி அழ ஆரம்பிக்கிறாங்க. லாயர் சார் அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னதும் ஓகே சார் நான் இன்னைக்கே பண்ணி முடிச்சிடுறேன் அப்படின்னுட்டு லாயரும் அங்கேருந்து கிளம்பினதும் உடனே நம்ம தனா வந்து கதிர்கிட்ட இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் கதிர், இப்போவே என் அப்பா கிட்ட மாயா பற்றியே உண்மையை சொல்லி நான் சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னுட்டு ஆட்டோ பிடிச்சி கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து தனா வாசப்படியில நின்று அப்பா அப்பா அப்படின்னு கத்தினதும் இந்த பக்கம் உள்ள இருந்த ஜானகியும் மாயாவும் உடனே ஓடி வந்து தனா என்ன ஆச்சு? ஆமா என்னால தானே மாயாவுக்கு இவ்வளோ பிரச்சனை, இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க போறது இல்லம்மா, இப்போவே நான் அப்பா கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்றேன் அப்படின்னுட்டு அப்பா தயவு பண்ணி வெளியில வாங்கப்பா அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து ரூம்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் அடிச்சு வச்சுட்டு இருக்கும்போது நேரா வெளியில வராங்க. அப்பா என்னப்பா எப்படி பண்ணிட்டீங்க, இங்க பாருங்கப்பா, மா நான் உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தானே மாயாவும், எதுக்காகப்பா மாயாவை சட்டப்படி பிரிக்க போறேன்னு முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு போதும் ஓஹோ, இந்த விஷயத்தையும் உன்கிட்ட இதோ இருக்காளே இந்த மாயா, அவ உன்கிட்ட சொல்லிட்டாளா அப்படின்னு போது, இல்லப்பா ஃபோன் அட்டன் பண்ணது கட் பண்ண மறந்துட்டாங்க, அது மூலியமாக தான் வீட்டில் நடந்த விஷயத்த நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு போது, ஆமாம் என்னோட சொந்த பொண்ணை நான் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனப்போ இவளெல்லாம் ஏமாத்திரும், சொந்த பொண்ணு எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இவளை நான் எப்படி மன்னிப்பேன், எப்படி என் சொந்த பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சாலோ அப்படிப்பட்ட துரோகி எனக்கு பொண்ணாக இருக்க முடியாது, அதனால தான் நான் பிரிக்க முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு போதும், முதல்ல நான் சொல்ல வரதை கேளுங்கப்பா, மாயா எந்த துரோகம் பண்ணலப்பா, நீங்கள் எந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் மாயா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா, ஆனால் நீங்கள் தான் அவளை தப்பாக புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க அப்படின்னு போதும் தானா ரொம்ப அவசரப்படுற, ஒழுங்கா இங்கிறது கிளம்புறியா இல்லையா அப்படின்னு மாயா ஜானகி திட்டினதும் உடனே அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து, இங்கே பாரு தானா, நீ சொந்த பொண்ணு, நீ ஏன் அண்ணனை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனப்போ இதை மாயா மட்டும் என்ன அண்ணனுக்கு ஒழுங்கான பிள்ளையா இருப்பாளா என்ன பார்க்கலையா, எப்படி வீட்டுக்குள்ள அம்மங்கொழிமா இருந்துட்டு உன்னையே அன்னைக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, இவளை நிரந்தரமா அன்னைக்கிட்ட இருந்து பிரிக்கிறது தான் நல்லது, அன்னை எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு நாளைக்கே கோர்ட்ஸுக்கு எல்லாம் வந்துடும், நிரந்தரமா ரெண்டு பேரும் பிரிச்சுடுவாங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம தனா வந்து, அப்பா சரிப்பா பிரிக்கிறது தான் பிரிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா மாயாவை உங்ககிட்ட இருந்து பிரிக்கலாமா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு போதும் தனா நீ என்ன சொன்னாலும் அண்ணன் கேட்க போறதில்ல, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு நம்ம பத்மா வந்து சொன்னதும், இங்க பாருங்க நான் என் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், இடையில நீங்க குறுக்க வர வேணாம் அப்படின்னதும் பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இங்கே பாரு தனா, அதான் அவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, ஒழுங்கா கிளம்பு அப்படின்னு மாயாவை தடுத்து நிறுத்தும் போது, போதும் மாயா, நீ இந்த குடும்பத்துக்காக பண்ண தியாகம் எல்லாமே போதும், எல்லாரும் உன்னை எப்படி தப்பாக புரிஞ்சு பேசிட்டு இருக்காங்க தெரியுமா மாயா, இதுக்கப்புறமும் உண்மையை சொல்லாமல் இருந்தா என்ன போல ஒரு பாவி இந்த உலகத்தில் யாருமே இருக்காது, இங்கே பாரு நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சியா தயவு பண்ணி என்னை என் அப்பா கிட்ட பேச விடு அப்படின்னு போது உடனே மாயா ஜானகி ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. சரி புதுசா நீ என்ன சொல்ல போற, நீ என்ன சொன்னாலும் சரி இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்ணுங்களே இல்லை அப்படின்னு போது, சரிப்பா நீங்கள் அப்படியே நினச்சிக்கோங்க, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்கப்பா, அன்னைக்கு அந்த கார்த்திக் மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டிருக்க, இன்னைக்கு நான் உண்மையிலேயே உங்களுக்கு பொண்ணாக இருந்திருக்க மாட்டேன், நீங்கள் உங்கள் பொண்ணை இழந்து தான் இருப்பீங்க அப்படின்னு போது, சரி அந்த கார்த்தி பொறுக்கியாகவே இருக்கட்டும், அன்னைக்கே அந்த உண்மையை புரிய வச்சுக்க உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா நானே பார்த்து கட்டி வச்சிருப்பேன்ல, ஆனால் எனக்கே துரோகம் பண்ணி நான் வளர்த்த அந்த துரோகியே உன்னை த கழுத்தில் தாலி கட்டிட்டால கட்டிட்டால அப்படின்னு ரகுராம் சொன்னதும், இல்லைப்பா கதிரும் மாயாவும் எனக்கு வாழ்க்கையை பிச்சையாக போட்டிருக்காங்கப்பா, அந்த பிச்சை வாழ்க்கையில தான் நான் இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு போது என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டாங்க, திருட்டுத்தனமா எல்லாருக்கும் துரோகம் பண்ணாங்களே, அதுதான் நல்ல வாழ்க்கையா அப்படின்னு ரகுராம் கேட்டதும், இல்லைப்பா ஐயோ நான் எப்படி சொல்லுவேன், நீங்க பாப்பில மாப்பிள்ளையே கிடையாதுப்பா கார்த்தி, நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே நானும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காலேஜ் படிக்கும் போதே காதலிச்சோம் அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க.
தனா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு மாயா சொன்னது. இரு மாயா, இன்னைக்கு என்ன ஆனாலும் ப பரவாயில்ல, நீ பண்ண தியாகங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்கப்பா, மாயா பாவம்ப்பா, மாயா மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் நம்ம ரகுராம் கிட்ட தனா வந்து போட்டு உடைச்சிடுறாங்க. இதுக்கிட்ட ரகுராம் உடனே நெஞ்சு பொத்திட்டு கீழே விழுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.